சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அதே போல் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை பார்வதி பர்வதவர்தினி அம்பாளுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி. பொதுவாக இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. திருக்கணித பிரகாரம், வாசன் பங் பஞ்சாங்கத்தின் பிரகாரம், திருக்கணிதத்தின் பிரகாரம் நடைபெறுகிறது. எப்பொழுதும் போல் சேம் குழப்பம்தான். தான் பாம்பு பஞ்சாங்கத்தின்படி, வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அடுத்த வருஷம் மார்ச் மாதம்தான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. ஆனாலுமே கூட இந்த திருக்கணித பெயர்ச்சியும் கண்டிப்பாக இதுதான் ஒரு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். நிறைய மாற்றங்களை தரக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது என் அன்பு பக்தர்களே. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் சனி பகவான் இருந்தார். கும்பராசியில் சனி பகவான் இருக்கும்போது அதுவும் அது அவருக்கு மூலத்திரிகோண வீடு, திக்பலம்னு சொல்லலாம். சொந்த வீடு, ஆட்சி பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்று அசுபர்களின் துணையின்றி சுபத்துவத்தோடு திரிகோண வீட்டிலே நல்லா ஜம்முன்னு சனி பகவான் உட்கார்ந்ததுனால, காற்று ராசி வீட்டில் அமர்ந்த காரணத்தினாலே, அதுவும் அவர் ஆண் ராசியில் அமைந்த காரணத்தினாலே, இந்த கும்பராசியில் எப்போ சனி பகவான் உள்ள வந்தாரோ அன்னில இருந்தே நாடு முழுவதும் கலகங்கள், அதர்மம் தலை தூக்கியது. நாடு முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும், சாரி உலகம் முழுவதும். இந்த ஹமாஸ் போர் எடுத்துக்கிடுங்க, அப்புறம் வந்து இஸ்ரேல் போர், Ukraine, Russia, South Korea, North Korea, அதே போல் பொருளாதார வீழ்ச்சி, சமீபத்தில் யுஎஸ் அமெரிக்காவில் நடந்த நிறைய துப்பாக்கி சூடுகள், என்னைக்கு சனி பகவான் போய் கும்பராசியில் உள்ளே வந்து உக்காந்தாரோ அன்றைக்கி உக்காந்த நாள்லேருந்தே ரஷ்யா உக்ரைன் போர் வந்தது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் போய் டேட்டை செக் பண்ணுங்க, செக் பண்ணி பாருங்கள். அப்போது கும்பராசியில் எப்போ சனி பகவான் வந்து உக்காந்தாரோ அன்றைக்கே கலகங்கள் ஏற்பட்டு விட்டது. காரணம் என்னென்னா, அவருக்கு அது மூலத்திரிகோண வீடு, ஆட்சி பலம் திக்பலம் பெற்று அமர்ந்து உட்கார்ந்திருந்தார். அதனால் நாட்டில் கலகங்கள், நிறைய கலகங்கள், அரசாங்கத்திற்கு அவப்பெயர்கள். அவங்க அரசாங்கம் கவர்மெண்ட்டு தப்பு பண்ணுதோ இல்லையோ, ஆனால் எங்கேயோ நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். குறிப்பிட்ட நபர் மீது தாக்குதல், நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் காரணம். அப்போ நிறைய அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் கலகங்கள். சனினாலே கலகம் தானப்பா. அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில் நிலைகள் மாறி இப்போது இந்த நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு செல்கிறார். இப்போ நாடு எப்படி இருக்கும்? கும்பராசியில் இருந்தப்போ இப்படிலாம் இருந்திருக்கும்னு சொன்னீங்க சாமி, ரைட்டு, ஓகே, மேட்ச் ஆச்சு. நீங்கள் சொன்னது ஒப்பிட்டு கரெக்டாக தான் இருக்குது, நடந்ததெல்லாம் ஓகே தான். இப்போது இந்த சனி பெயர்ச்சி கும்பத்துக்கு போகிறாருல்ல, அப்போ ஜென்ரல் கண்டென்ட்டு சொல்லுங்கள். இப்போ கும்பத்துக்கு சொன்ன மாதிரி மீனத்துக்கு போகும்போது எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும், நிறைய மாற்றங்கள், நல்லது நடக்கும். எப்படி சொல்கிறீங்க சார்? அவர் போகக்கூடியது நீர் ராசிக்கு போகிறார், மழை சிறப்பாக இருக்கும், மழை சிறப்பானதாக இருக்கும், நீர் ஆதாரங்கள் சிறப்பானதாக இருக்கும். ரெண்டாவது சுபருடைய வீட்டுக்கு போகிறாரு, மோட்ச ராசி மண்டலத்துக்கு போகிறாரு. அப்போது மீன மீனராசி குருவுடைய வீடு, வீடு கொடுத்த குரு பகவான் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. ரெண்டரை வருஷம் கேந்திரமோ திரிகோணமோ உட்கார போகிறாரு. அப்போ வீடு கொடுத்தவர் எப்போதும் சனி பகவானுடைய தொடர்பிலே இருக்க போகிறார். சனி குரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போது நாட்டுக்கும் உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்குமே கூட, ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்குமே கூட பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. அப்போ இந்த சனி பெயர்ச்சி பொதுவாகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சிறப்பாக உள்ளது. அதுக்கு முன்பாக இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மிகப்பெரிய யாக வேள்வி பரிகார ஹோமம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நடைபெறுகிறது. அந்த யாக வேள்வியில் சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொள்வதாக இருந்தால் கீழே தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி ஜன்ம சனி முடிகிறது. ஏன்னா இந்த ஜன்ம சனியில் கும்பராசி என்பர்கள் படாத பாடுபட்டு இருப்பாங்க. எதையெல்லாம் இழக்கக்கூடாத ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி டோட்டல் லைஃப்பையும் அவங்க மிஸ் பண்ணவங்களாம் ஏராளம். ஒரு இருபது பர்சன்ட் கும்பராசி என்பர்கள் சி கணவனை மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க, ஒய்ஃபை மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க, அல்லது பிள்ளைகளை மிஸ் பண்ணவங்க இருப்பாங்க, ஜாபு, பிஸ்னஸ்ஸு, அவங்களுடைய சேவிங்ஸு, ஹெல்த்து எல்லாவற்றையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் இழந்திருப்பாங்க. அப்போது கும்பராசி அன்பர்களை இந்த ஜென்ம சனியில் இழந்தது எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம், ஒரு நல்ல ஃப்யூச்சர் அமைய போது. அது எப்படி கணவனை இழந்தவங்களுக்கு நிச்சயமாக ஏதேனும் ஒரு நல்ல எதிர்காலம் அமையும், அம்பாளுடைய ஆசீர்வாதம். அது இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், மூன்றாவது திருமணமாக இருக்கலாம், பசங்களோடு அடாப்ட் பண்ணக்கூடியதாக இருக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே, ஜென்ம சனி முடிகிறது. இந்த பாத சனிலாம் உங்களை ஒன்றுமே பண்ணாத, கவலைப்படாதீங்க. ஜன்ம சனியில் என்னெல்லாம் உங்களை வந்து புழிஞ்சு எடுக்கணுமோ, உங்கள் பாவத்துவத்தை எல்லாம் உங்கள் கர்மாவை எல்லாம் எப்படி சக்க வேற சாறு வேற சாமி எடுத்துட்டார். இனி உங்களை அடித்து திருத்துறதுக்கு அங்கே ஒன்றும் விஷயமே இல்லை. அப்போ மகிழ்ச்சியாக இருங்கள் கும்பராசி அன்பர்களே. இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனியுடைய கடைசி பாகம் பாத சனி, பாதகத்தை செய்யாது. ஆமாம், பாத சனியாச்சன்னு பயப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு இவர் பாதகத்தை செய்ய மாட்டார், நன்மையைத்தான் செய்வார் எனதருமை கும்பராசி அன்பர்களே. குறிப்பாக பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்குமே ஆனால், பிள்ளைங்களுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய கல்வி, அல்லது வெளியூரில் போய் தங்கி படிக்கிறது சேஃபாக இருக்குமா, ஒழுங்காக போய் படிச்சுட்டு வருவானா, அதே போல் நல்ல job, family settled, marriage, see இப்படி இந்த இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தாலும் கும்பராசி அன்பர்களே, மாணவ செல்வங்கள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் குறையும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் அமையும். அதி விரைவாக திருமண யோகங்கள் நடைபெறும். சனி பகவான் வெளியில போகும்போது ஒரு நல்லதை செஞ்சுட்டு தான் போவார் கும்பராசி அன்பர்களே. இந்த சனி பகவான் இங்கே கும்பராசியை விட்டு வெளியில போகும்போது எதெல்லாம் உங்களுக்கு தீமைகள் நடந்ததோ, எதெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டத்தை கொடுத்ததோ, அதை எல்லாத்தையும் மறக்கின்ற வகையில் சனி பகவான் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஒரு மிகப்பெரிய நல்லதை செஞ்சுட்டு போவார்.
இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறலாம். ஒரு சொத்து அசட்டு உங்களை வாங்கியிருப்பாங்க, ரொம்ப போராடி இருப்பீங்க, இந்தாப்பா நீ ஏன் வச்சுக்கோ அப்படின்னு உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். பாகப்பிரிவினையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டியது, அப்பா வீட்டிலேருந்து வர வேண்டியது, அல்லது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொடுத்து வச்சிருந்த காசாக பணங்காசுகளாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம். அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அந்த சீட்டு பிடிக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கஷ்டம் வசூல் ஆகலை சாமி. அதே போல் இந்த ஏஜென்சிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சீட்டு நடத்தக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு எனதருமை கும்பராசி நேயர்களே. அதே போல் மெயினாக கும்பராசிக்கு நாம் எதை சொல்லணும்னா, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அதுதான் எனக்கு வழியே தெரியல சாமி, இந்த கடனை தான் நான் எப்படி அடைக்கிறதுனே எனக்கு தெரியல. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, கடன் சுமைகள் தானாக குறையும். கடன் சுமைகள் தானாக குறையும். கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள் கும்பராசி நேயர்களே. மனசு மகிழ்ச்சியா இருக்கும், மனக்குழப்பம் தீரும், மனசுல இருக்கக்கூடிய பயம் விலகும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.